கோயம்புத்தூரில் நாம் தமிழர் கட்சி நடத்த இருக்கிற மே 18 இன எழுச்சி மாநாடு ரொம்ப பிரம்மாண்டமாக நடக்க இருக்குது. இந்த மாநாட்டுக்காக 25,000 சுவரொட்டி ஒட்டப்பட்டிருக்கு. 2 லட்சம் துண்டறிக்கைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. 200 இடத்துல சுவர் விளம்பரம் பண்ணியிருக்கிறாங்க. 100க்கும் மேற்பட்ட இடங்களில் பதாகைகள் வச்சுருக்கிறாங்க. நான் சொல்கிற இந்த கணக்குங்கிறது வந்து கோயம்புத்தூரில் மட்டும், அதாவது தமிழகத்தில் இருக்கக்கூடிய 234 சட்டமன்ற தொகுதியிலையுமே இப்படி கோயம்புத்தூரில் மாநாடு நடக்குது, எல்லாரும் வாங்க அப்படின்னு மக்களுக்கு தெரியப்படுத்துகிற விதமாக எல்லா இடங்களையும் சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டிருக்கு தமிழ்நாடு முழுக்க. அப்போ இது மிகப்பெரிய அளவில் மக்கள் கவனத்துக்கு எடுத்து செல்லப்பட்டிருக்கு. இந்த மாநாடு பெரிய அளவில் வெற்றி பெறும் அப்படின்னு நாம் தமிழர் கட்சியினர் சொல்கிறாங்க. இதுக்கு மிக முக்கியமான காரணம் ஞாயிற்றுக்கிழமை இந்த மாநாடு வருது. ஸோ விடுமுறை நாளாக இருக்கிறதுனால இந்த மாநாட்டில் கலந்துக்கிறதுக்காக வரவங்க எல்லாருமே குடும்பமாக கலந்துக்க முடிவு பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா மே மாதம் குறிப்பாக வந்து பள்ளி கல்லூரிகளுக்கெல்லாம் நிறையா விடுமுறையில் இருக்கிறதுனால அடுத்த தலைமுறை பிள்ளைகள் நிச்சயமாக நம்ம இனப்படுகொலை எப்படி நடந்துச்சு அப்படிங்கிறத அண்ணன் சீமானை தவிர வேறு யாராலையும் அவ்வளோ தெளிவாக விளக்கமாக கடைக்கோடியில் இருக்கிறவனுக்கும் புரிகிற மாதிரி எடுத்து சொல்ல முடியாது. அதனால் வரலாறை கடத்தணும் அப்படிங்கிறதுக்காகவே நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொறுப்பாளர்களுமே குடும்பம் குடும்பமாக இந்த மாநாடுல கலந்துக்கிறதுக்காக முடிவு செஞ்சுருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வந்திருக்கு. இதனாலேயே எப்போதும் இல்லாத அளவுக்கான ஒரு பெரும் கூட்டத்தை நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படின்னு நாம் தமிழர் கட்சியினர் சொல்கிறாங்க. நாம் தமிழர் கட்சிக்கு ரொம்ப சாதகமான இன்னொரு விஷயமும் இருக்குது. அது என்ன அப்படின்னா இந்த நிகழ்வு நடக்கக்கூடிய அந்த திடல் தான், கொடிசியா திடல். கோயம்புத்தூரில் கொடிசியா திடல்னா எல்லாருக்குமே ரொம்ப பிரபலமான, எல்லாரும் அறிந்த மிக முக்கியமான நிகழ்வுகள்லாம் நடந்த ஒரு மைதானம். அப்படிப்பட்ட இந்த கொடிசியா திடல் இப்போ அண்ணன் சீமானுக்கு இந்த பொதுக்கூட்டம் நடக்கிறதுக்கு, இந்த பெரிய மாநாடு, இந்த இன எழுச்சி மாநாடு நடத்துறதுக்காக கிடச்சிருக்குதுங்கிறது ஒரு பெரிய வரப்பிரசாதமாகவே பார்க்குறாங்க. செம்மொழி மாநாடு வந்து நடத்தப்பட்ட இடம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பிரதான கட்சிகளாக இருக்கிற திமுக, அதிமுக பல கட்சிகள் வந்து பிரம்மாண்ட மாநாடு கோயம்புத்தூரில் போடணும்னா கொடிசியா திடலை பிடிங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு மைதானம், ஒரு திடல் இன்னைக்கு நமக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னா அதுவே இந்த மாநாட்டுக்கு கிடைச்ச ஒரு முதல் வெற்றியாக நாம் தமிழர் கட்சியினர் பார்க்குறாங்க. அதே சமயத்தில் இந்த மாநாடு தொடர்பான ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு நகர்வுகளும் தமிழகத்தினுடைய உளவுத்துறை மூலமாக ஆளுகிற தரப்புக்கு முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. உளவுத்துறை கொடுத்த எல்லா தகவலையும் பெற்றுக்கொண்ட ஸ்டாலின் ஒரு விஷயத்தை கேட்குறாரு. கொடிசியா திடலை எப்படி கொடுத்தீங்க? கொடிசியா திடலை அவங்க பெறுறதை எப்படி நீங்கள் வேடிக்கை பார்த்தீங்க? எப்படி நீங்கள் அனுமதிச்சிங்க? இந்த திடல் எப்படி அவங்களுக்கு கிடச்சிச்சு அப்படிங்கிறதான் இப்போ திமுகவினுடைய வயித்தெரிச்சலாக இருக்குது. இந்த திடல் நிறைய தமிழன் கூடிட்டானா அது மிகப்பெரிய தோல்வியாக அவங்க பார்க்குறாங்க. இதுக்காகவே இந்த மாநாடு பெரிய அளவில் வெற்றி அடைஞ்சிடக்கூடாது, இதை எப்படியாவது தடுக்கணும் அப்படின்னு பல வேலைகளை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதில் ஒன்று தான் சுவர் விளம்பரத்தை சிமெண்ட் கலவை போட்டு அழிக்கிறது. போதாததுக்கு சுவரொட்டி ஓட்டின இடத்துலலாம் போய் மேலேயே ஒரு சுவரொட்டியை ஓட்டுறது. அதாவது இப்போ திமுக காரன் வேறு ஏதாவது போஸ்டர் போய் ஓட்டினானா இந்த சுவரொட்டியை மறைச்சி போஸ்டர் ஓட்டினா யாருங்கிறத அந்த போஸ்டரை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். அதுக்காகவே வேறு ஏதாவது நகை கடைக்காரன்ட்ட காசு கொடுத்தோ இல்லை ஏதாவது பேங்க்குக்காரன்ட்ட காசு கொடுத்தோ நீங்கள் போய் லோன் கொடுக்குறோன்னு சுவரொட்டி விட்டுங்க, நீங்கள் வந்து நகைக்கு ஆஃபர் போடுறோன்னு சுவரொட்டி விட்டுங்கன்னு வேணுங்கன்னே. அதாவது 10 சுவரொட்டி நம்ம ஒட்டியிருக்கோம்னா 10ல் 2 மேலே மறைச்சி ஓட்டுறான்னா யதார்த்தமாக ஒட்டிட்டான்னு சொல்லலாம். 10 மேலேயும் திட்டம் போட்டு மறைக்கிற மாதிரி ஓட்டுறான்னா இது வந்து அவங்களோட வேலையாக தான் இருக்குது. அதே மாதிரி இந்த வராண்டா கோச்சிங் சென்டர்னு ஒருத்தன் வச்சு நடத்துகிறானே, அவன் முழுக்க கோயம்புத்தூரில் நாம் தமிழர் கட்சி சூரட்டி மேலே ஃபுல்லாக ஒட்டி மறைச்சி வச்சுருக்கான் அப்படின்னா, அதை ஃபோன் போட்டு ஏன்ப்பா இப்படி பண்ணுற, நாங்கள் காசை போட்டு கை காசை போட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒட்டுறோம், ஏன்ப்பா இப்படி பண்ணுற அப்படின்னு கேட்டால், அப்படித்தான் ஒட்டுவேன், உன்னால் முடிஞ்சதை நீ பார்த்துக்கோ அப்படின்னு அவன் சொல்கிறானா. அப்போ அவன் யாராக இருப்பான்? யாராக இருப்பான்? கொல்ட்டியாக தான் இருப்பான். இந்த மாதிரி திட்டம் போட்டு இந்த ஆளுகிற தரப்பு இந்த மாநாடு நடக்கிறத மறைக்கணும், ஊடகம் காட்டக்கூடாது, மக்கள் கூடிடக்கூடாது, இது வெற்றிகரமாக அந்த மாநாடு நடந்துடக்கூடாதுங்கிறதுல குறியாக இருக்கிறாங்க. அதே சமயத்தில் கொடிசியா திடல் இந்த மாநாட்டுக்கு நாம் தமிழர் கட்சிக்கு கிடைச்சது அப்படிங்கிறது மிகப்பெரிய கோபத்தை ஸ்டாலினுக்கு ஏற்படுத்தியிருக்குது. இந்த கொடிசியா திடலுக்கு அனுமதி கொடுத்தவங்க மேலே பெரிய அளவிலான ஒரு கோபத்தை அவர் வெளிப்படுத்தியிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு தகவலும் வருது நமக்கு. கோவையில் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சின்னு ரொம்ப மெனக்கெடுறாங்க. கோவையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கடை கடையாக ஏறி போய் பத்திரிக்கை வைக்கிற மாதிரி நம்ம ஏன்னா அழிஞ்ச அந்த விஷயத்தை சொல்லி ஒவ்வொருத்தருக்கும் அந்த துண்டறிக்கையை கொடுத்து கட்டாயம் நீங்கள் கலந்துக்கணும், அண்ணன் சீமான் வராரு, அவர் பேசுகிறாரு, நீங்கள் வரணும் அப்படின்னு ஒவ்வொரு இடத்துலையும் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. லட்சக்கணக்கான பேர் இந்த திடலில் கூட போகிறாங்க. பெரிய அளவிலான அந்த மாநாடு நடக்க போகுது, இதுக்கான பாதுகாப்பை எங்களுக்கு கொடுங்க, இதுக்கான பாதுகாப்பை எங்களுக்கு உறுதி பண்ணுங்க அப்படின்னு காவல்துறையிட்ட நம்ம கொடுக்கும்போது அதுக்கு பெரிய அளவில் ரெஸ்பான்ஸ் இல்லை அப்படிங்கிறதான் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு வருத்தமாக இருக்குது. காவல்துறை சரியான ஒரு பாதுகாப்பை நமக்கு கொடுப்பாங்கங்கிற நம்பிக்கை இல்லை. ஏதோ ஒரு 4-5 பேர் ஒரு 10-15 காவல்துறையை அனுப்பி போதுமானதாக நினைக்கிறாங்க. ஆனால் கூடக்கூடிய கூட்டத்துக்கு குறைஞ்சது நூற்றுக்கணக்கான காவல்துறையாவது பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்த வேண்டும் அப்படிங்கிறதான் நாம் தமிழர் கட்சியினருடைய கோரிக்கையாக இருக்குது. ஆனால் அதை அந்த அரசு ஏற்காது அப்படிங்கிறதான் அவங்க சொல்கிறாங்க. அதனால் நமக்கு நாமே பாதுகாப்பு அப்படிங்கிற அடிப்படையில் நாம் தமிழர் கட்சி உருவாக்கி வச்சிருக்கக்கூடிய முன்னாள் பாதுகாப்பு படை வீரர்கள் பாசறை சார்பாக, அதாவது இதுக்கு முன்னாடி இராணுவத்தில் வேலை பார்த்து ஓய்வு பெற்றவர்கள் எல்லாரும் அந்த பாசறையில் இருக்கிறாங்க. அவர்களே நாம் தமிழர் கட்சியினருக்கு பாதுகாப்பு அண்ணன் சீமானை பாதுகாக்கக்கூடிய அந்த பணியில் ஈடுபட இருக்கிறாங்க. அதே சமயத்தில் அவங்க பேசும்போது தொடர்ந்து எங்களுக்கு தொலைபேசி அழைப்புகள் வருது, சமூக வலைதளங்களில் ஃபுல்லாக நாங்கள் பதிவுகளை பார்க்குறோம், அது எங்கள் கவனத்துக்கு வருது, அண்ணனை பத்திரமா பார்த்துக்கோங்க, ரொம்ப கவனமாக இருங்க, பாதுகாப்பை அதிகப்படுத்துங்க அப்படின்னு எல்லாருமே சொல்கிறாங்க. நிச்சயமாக நாங்கள் ரொம்ப கவனமாக இருப்போம் அந்த பாதுகாப்பில். இன்றைக்கி தமிழகத்தில் கோடிக்கணக்கான தமிழர்கள் அன்போடு நேசிக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சி தலைவராக சீமான் மட்டுமே இருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு தலைவரை எங்கள் உயிரை கொடுத்தாலும் நாங்கள் பாதுகாப்போம் அப்படிங்கிற விஷயத்தையும் அவங்க சொல்லியிருக்காங்க. ஒருவேளை மே 18 அன்னைக்கு மாலையில் மழை வருமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வி. இருந்தாலும் அதையும் எதிர்கொள்கிற விதமாக அதுக்கு தேவையான உபகரணங்களோடு நாம் தமிழர் கட்சியினர் வரணும். இந்த பொதுக்கூட்டத்துக்காக எழுதப்பட்ட சுவர் விளம்பரத்தை எவன் சிமெண்ட் கலவையை போட்டு அழிச்சானோ அதே இடத்துல ஒற்றா சுவரட்டின்னு சொல்லிட்டு 1000 சுவரட்டியை ஒட்டி புரட்சி செஞ்சுருக்காங்க நாம் தமிழர் கட்சி. நீ ஒன்றை கிழிப்ப, இல்லை 2 சுவரொட்டியை கிழிப்ப, 1000 சுவரொட்டியை நீ கிளி பார்ப்போம், நீ கிழிக்க கிழிக்க நாங்கள் ஒட்டிக்கிட்டே இருப்போம்னு சொல்லி 1000 சுவரொட்டிகள் வந்து ஒட்டப்பட்டிருக்குது. அரசியல் விமர்சகர் ரவீந்திரன் துரைசாமி சொல்லும்போது சொல்கிறாரு, இந்த கோவை மாநாடு மிகப்பெரிய திருப்பு முனையை நாம் தமிழர் கட்சியில் ஏற்படுத்தும், மிக பிரம்மாண்டமாக எப்போதும் இல்லாத அளவிலான ஒரு கூட்டம் இந்த வருஷம் கூடும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த ரவீந்திரன் துரைசாமி சொல்கிறார்.
கோயம்புத்தூர் கூட்டம் வந்து இன எழுச்சி கூட்டம் வந்து இதுவரை நாம் தமிழர் நடத்தின கூட்டத்திலே மிகப்பெரிய கூட்டமாட்டு அது பெரிய ஒரு எழுச்சியும் வரவேற்பும் பெறும். துணிச்சலா இருக்கக்கூடிய சீமான் பலகீனப்படுத்துவாரு, கொங்கு மண்டலத்துக்குள்ளே பலகீனப்படுத்துவாருங்கிறத நிரூபிக்கக்கூடிய அளவுக்கு கொங்கு மண்டல கூட்டம் இருக்கும், இன எழுச்சி கூட்டம் இருக்கும்.
இந்த மே 18 பொதுக்கூட்டத்தில் உயிர்காக்கும் அவசர ஊர்தி, அதாவது ஆம்புலன்ஸ், அதையும் அதுக்கப்புறம் மருத்துவ காப்பீடு திட்டம், நாம் தமிழர் கட்சி சார்பாக இருக்கக்கூடிய ஒரு காப்பீடு திட்டத்தையும் அண்ணன் சீமான் அறிமுகப்படுத்தியிருக்கிறார். இது வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய குருதிக்குடை பாசறை வந்து முன்னெடுக்கிறாங்க. பல ஆக்கப்பூர்வமாக ஒரு கட்சியாக ஆட்சிக்கு வரலை, அதிகாரத்தை பெறலை, ஆனால் அதுக்கு முன்னாடியே ஒரு கட்சியாக இந்த அளவுக்கு பல சாதனைகளை செய்ய முடியுமா அப்படின்னா அது நாம் தமிழர் கட்சியால் தான் முடியும். எல்லாருமே இந்த மாநாடு பெரிய அளவில் வெற்றி பெறும், மிக பிரம்மாண்டமாக நடக்க போகுது, லட்சக்கணக்கில் மக்கள் கூடுவாங்க அப்படி சொல்கிறாங்களே, நிஜமாவே இது உண்மைதானா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் கூட எங்களோட சட்டமன்ற தொகுதி நாம் தமிழர் கட்சி பொறுப்பாளருக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு கேட்டேன். அப்போ அவர் சொன்னார், நம்ம தொகுதியில் வழக்கமாக ஒரு வேன் போகுனே இந்த மாதிரி பொதுக்கூட்டம் மாநாடு எதுவும் நடந்தா, ஆனால் இந்த முறை என்னாலேயே நம்ப முடியல, 3 வேனு புக் ஆயிருக்குன்னு இன்னும் வர்றதுக்கு தயாராக இருக்கிறாங்க மக்கள். அப்போ இதை வச்சு பார்க்கும்போது நம்ம தொகுதி நார்மலாக கொஞ்சம் டல்லாக தான் இருக்கும். நம்மளே இன்றைக்கி 3 வேன் பிடிச்சி போகிறோன்னா இன்னும் நல்ல ரொம்ப வீரியமாக கட்சியினுடைய நிகழ்வுகளை ஆர்வத்தோடு பங்கெடுக்கக்கூடிய மற்ற தொகுதியிலலாம் 10 வேன் வரைக்கும் போகுது. அப்போ ஒரு தொகுதிக்கு 3 வேனு குறைஞ்சபட்சம், அதிகபட்சமாக 10 வேன் அப்படின்னா 234 தொகுதிக்கு நீங்கள் கணக்கு போட்டு பார்த்துக்கோங்க, பெரிய அளவில் இந்த மாநாடு வெற்றி பெறும் அப்படின்னு அவர் தெரிவித்தார். அப்போ தான் நானே உணர்ந்தேன், இது இன்னும் இந்த மாநாட்டு மேலே இருக்கக்கூடிய ஒரு ஆர்வம் எனக்கு அதிகமாக இருக்குது. இந்த மாநாட்டை எப்படியாவது சிதைக்கணும், இந்த மாநாடுல மக்கள் பெரிய அளவில் திரண்டிடக்கூடாது, கூட்டம் கூடிடக்கூடாது அப்படிங்கிறதுல திராவிடம் ரொம்ப குறிக்கோளாக இருக்குது. அதுக்காக ஒரு சல்லித்தனமான வேலையை பார்க்குறதுக்கும் அவங்க தயாராக இருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, கோயம்புத்தூரை நோக்கி வரக்கூடிய வண்டிகளை டிராஃபிக் ஜாமில் சிக்க வச்சு அவங்கள எவ்வளோக்கு எவ்வளோ டிராஃபிக்கில் சிக்க வச்சு காலதாமதப்படுத்தி அந்த மாநாடு முடிகிற வரைக்கும் டிராஃபிக் ஜாம்லேயே வைக்க சொல்லி இப்படி ஒரு ஈன செயலை செய்கிறதுக்குனே சில கொல்ட்டி காவல்துறை அதிகாரிகளை இந்த திராவிட ஏவி விட்டுருக்கு. நிறையா டிராஃபிக் போலீஸ் இந்த திட்டத்தோடையே இருக்கிறாங்க. அந்த பக்கம் திரும்பி போங்க, இந்த பக்கம் திரும்பி போங்க, அப்படி போங்க அப்படின்னு குழப்புறதுக்குன்னே இருக்கிறாங்க. தயவு செய்து நாம் தமிழர் கட்சியின் உறவுகள் எவ்வளோ சீக்கிரமாக அங்கே வர முடியுமோ அவ்வளோ வந்துருங்க. மாநாடு 5 மணிக்குனா 5 மணிக்கு வந்தால் போதும் அப்படின்னு நினைக்காதீங்க. காலையிலேயே கோயம்புத்தூரில் இருக்கிற மாதிரி நீங்கள் பயணம் செஞ்சு வரணும். ஏன்னா இப்போ பாமக நடத்தின இந்த சித்திரை முழுநிலவு மாநாட்டிலையும் அந்த சிக்கல் ஏற்பட்டது. நிறையா பேர் டிராஃபிக் ஜாம்லேயே சிக்கிக்கிட்டாங்க, மாநாடே முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் தான் டிராஃபிக் கிளியர் ஆகி அவங்க வந்தாங்க. அதனால் இந்த திட்டத்தை திராவிடம் கையில் எடுத்திருக்குது, கவனமாக இருங்க. அதிமுக ஒரு மாநாடு போட்டுச்சு மதுரையில் மிக பிரம்மாண்டமாக. அந்த மாநாடு முடிவில் டன் கணக்கில் சாப்பாடு கீழே போச்சு. அதே மாதிரி திமுக ஒரு மாநாடு போட்டுச்சு. அங்கே இருந்த அத்தனை பொருட்களையும் அள்ளிட்டு போகிறதுக்கு அடிபிடி சண்டை, சாராய போதை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத தன்மை, சண்டை சச்சரவுன்னு சட்டம் ஒழுங்கே சந்தி சிரிக்கிற மாதிரி மாநாடு திமுக நடத்துச்சு. தவெக ஒரு மாநாடு போட்டுச்சு. மாநாடு முடிஞ்சு அந்த இடத்த பார்க்கும்போது இது மாநாடு நடந்த இடமா, இல்லை வேற எதுவும் கலவரம் நடந்த இடமா, இல்லை வேற எதுவும் மோதல் நடந்த இடமாங்கிற மாதிரி அத்தனை ஆயிரக்கணக்கான நாற்காலிகள் அடித்து நொறுக்கப்பட்டது. ஏகப்பட்ட செருப்புகளும் பாலித்தீன் கவர்களும் பார்க்கறதுக்கே குப்பை மேடாக இருந்துச்சு.
இப்படி ஒழுங்கீனமாக நடந்த பல அரசியல் மாநாடுகளுக்கு மத்தியில் நாம் தமிழர் கட்சியினர் கூடி கலைகிற அந்த திடல் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கறதுக்காகவே நீங்கள் இந்த மாநாட்டுக்கு வரணும். அப்போ தெரியும் யார் உண்மையிலேயே மாற்றுங்கிறது. அதே சமயத்தில் இந்த மாநாடுக்காக ஈழத்தில் கொடூரமாக கொல்லப்பட்ட அந்த குழந்தைகள், இளம் பெண்கள், அத்தனை மக்கள், அத்தனை நம் தொப்புள்குடி உறவுகளோட புகைப்படத்தை அந்த பதாகையில் வைக்கும்போதே, அந்த பதாகை வைக்கிறதுக்காக காசு கொடுத்து கூலிக்கு கூட்டு வந்த நபர் அவர் பதாகையை ஏற்றி நிறுத்திட்டு அதை பார்த்து கண்ணீர் வெடித்து கதறி அழுகிறாரு. இது என்னதுப்பா, இது எங்கப்பா நடந்துச்சு அப்படின்னு கேட்குறாரு. அதே மாதிரி அந்த பதாகையை டிசைன் பண்ணுற இடத்துல கம்ப்யூட்டரில் அந்த படங்களை கண் கொடுத்து பார்க்க முடியாமல் அந்த பையன் கேட்குறான், இது என்னதுங்க, இது எங்கே நடந்தது, இது எப்போ நடந்ததுன்னு கேட்குறான். அப்படின்னா எந்த அளவுக்கு பாமர மக்கள் தன்னை சுற்றி நடக்கிறத தெரிஞ்சிக்காமல் இருக்கிறதுக்காக இந்த சாராய போதையும் திரைக்கவர்ச்சியும் இந்த திராவிடத்தால் ஊட்டப்பட்டிருக்குங்கிறத நம்ம கவனித்து பார்க்கணும். இதே போல் ஈழத்துலேயும் அதே நிலைமை தான். அடுத்து வர தலைமுறை பிள்ளைகளுக்கு நம்ம இனத்துக்கு நடந்த கொடுமை தெரியலை. அப்போ அங்கே வந்து கஞ்சியை காய்ச்சி அங்கே போகிற வர பிள்ளைகளுக்கெல்லாம் கொடுக்குற ஒரு தாய், நாங்கள் எவ்வளவு கொடூரமாக தாக்கப்பட்டோம், நம்ம இன சொந்தங்கள் எவ்வளவு சித்திரவதையை அனுபவித்து செத்தார்கள், உரிமைக்காக போராடிய நம் உறவுகள் எப்படி துடிதுடித்து இறந்தார்கள்னு அந்த கஞ்சை கொடுத்து அந்த பள்ளிக்கூடம் போயிட்டு வர பையன்கிட்ட கொடுத்து கதறி அழுது அவங்க சொல்லக்கூடிய காட்சிகளும் சமூக வலைதளங்களில் இப்போ இருக்குது.
9ல மே 18 முள்ளிவாய்க்கால் எங்களோட இன அழிப்பு, தமிழண்ட இன அழிப்பு நடந்த இடம் தான் அந்த முள்ளிவாய்க்கால். எங்களோட உறவுகளை எல்லாம் இழந்து ரத்த கலவை செய்த ஒவ்வொரு அடுத்த சந்ததியை கடத்தவன். உங்களுக்கு தெரியும், அந்த முள்ளிவாய்க்கால் தான் உங்களை பேரு கேளுங்க. கஞ்சியனை இந்த கஞ்சி வேண்டப்ப எவ்வளவு பேர் அந்த கடைசி ஃபைனல் இடம். எங்களோட உறவுகள் உயிரெல்லாம் பறி கொடுத்த இடங்கள்லாம் அந்த முள்ளிவாய்க்கால். அதை ஒவ்வொரு வருஷம் நாங்க எங்களோட சந்ததிக்கு கடத்து போமாங்க. இந்த கஞ்சியை நாங்க ஒவ்வொரு முறையும் காட்டுங்க. இந்த சந்ததி நீங்க தான் தம்பி. இந்த அம்மா நாளைக்கு அந்நியர் தினம் இல்லை, அந்நியர் தினம் அங்க நிக்கிறோம் பாத்தீங்களா, ரோட்ல நிக்கிறோம். உங்களோட வீடுகள்ல போய் உங்களோட பெற்றோரோட கேட்டா முள்ளிவாய்க்கால் கஞ்சியோட வரலாறு தெரியும். அதான் இந்த நினைவு. மே 18 ஞாபகம் பண்ணீங்கன்னா சரி.
அதே சமயத்தில் எனக்கு இன்னொரு வருத்தம், ஏர்போர்ட் மூர்த்தி வந்து இதே மே 18 பறையர் மாநாடுன்னு ஒன்று நடத்துகிறாரு. அதுக்கான விளம்பரத்தையும் நான் பார்த்தேன். ஏன் அவர் இப்படி பண்ணுறாரு? மே 18ங்கிறது முழுக்க முழுக்க இந்த நிகழ்வுக்காக ஒதுக்கப்பட்ட ஒரு நாள். அப்படி இருக்கும்போது அவர் வேறு நாட்களில் நடத்திருக்கலாமே, ஏன் அவர் வந்து இப்போ திடீர்னு இப்படி பண்ணுறாருன்னு தெரியல. இப்போ
பறையர் சாதி பற்றும் பெருசாதி நட்பும் பறையர் பேரினம் ஒன்று கூடும் பறையர் வாழ்வுரிமை அரசியல் மாநாடு. நாள் மே 18 2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி முதல் 1 மணி வரை. இடம் அரசன் கார்டன் மகால், பெரம்பலூர் புதிய பேருந்து நிலையம் எதிரில், பெரம்பலூர். புரட்சி தமிழகம் பறையர் பேரவை மாநில தலைவர் ஏர்போர்ட் தா மூர்த்தி அழைக்கிறார்.
தயவு செய்து தமிழ் சமூக இளைஞர்களும் அச்சமூகத்தின் தலைவர்களும் ஒற்றுமையாக இருக்கணும் இந்த இன எழுச்சிக்காக. நன்றி, வணக்கம்.